மக்களே வணக்கம். நான் என்னுடைய Bigg Boss ரிவ்யூல நான் எப்பயுமே சொல்ற ஒரே ஒரு விடயம், இந்த Bigg Boss படம் அல்ல பாடம் அப்படின்னு. ஸோ எப்படிப்பட்ட மனிதர்கள், எப்படி நிறம் மாறக்கூடிய மனிதர்கள், மனிதர்களை எப்படி யூஸ் பண்ணக்கூடிய மனிதர்கள் இருக்கிறார்கள் அப்படி என்பதை நம்ம இந்த Bigg Boss என்ற biggest reality TV show India இதுல வச்சு நம்ம பார்த்து படிச்சுக்கலாம், தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றத நம்ம சொல்லியிருப்போம். இதைத்தான் கமல்ஹாசன் அவர்களும் வந்து சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஸோ இந்த Sandra அப்படின்ற ஒரு நபர், பிரஜின் அப்படின்ற ஒரு நபர், அப்புறம் இந்த VJ Parvathy அப்படின்றவங்க எவ்வளவு தூரம் மனித பிறவிகளையே இப்படி கேவலமான மனித பிறவிகள், தரமற்ற மனித பிறவிகள், ஒரு தங்களுடைய தேவைக்காக சில உறவு முறைகளை பயன்படுத்துவதும் அதை அதுக்கப்புறம் தப்பா பயன்படுத்துறதும் இப்படியான விடயங்கள் பண்ணக்கூடிய நபர்கள் அப்படி என்பதை நம்ம இந்த Bigg Bossல தெரிஞ்சுக்கலாம். நேற்று நைட் ஆனாலும் சரி, மார்னிங் ஆனாலும் சரி, ஈவினிங் ஆனாலும் சரி, இந்த Sandra, VJ Parvathy, பிரஜின், திவ்யா இவங்களுக்கு வேலை அடுத்தவங்களை பத்தி புரணி பேசுறது, தப்பு தப்பா மூட்டி விடுறது, ரெஜிஸ்டர் பண்றது, மனசை நோகடிக்கிறது, இதுதான் இதுகளுக்கு வேலை. சாண்ட்ராக்கு மனசுல ஏதோ நயன்தாரா அப்படின்னு நினைப்பு போல இருக்கு. நயன்தாரா போடுற ஷூவோட கால் தூசி கூட வர மாட்டாங்க Sandra. மார்க்கெட்டும் இல்ல, மரியாதை மக்கள் மத்தியில இல்ல இவங்களுக்கு. ஸோ அப்ப இப்படி இருக்கக்குள்ளே இந்த அம்மாக்கு இவ்வளவுன்னா, ஸோ இப்போ இந்த லட்சணத்துல இந்த அம்மா Bigg Bossக்கே வந்து ரூல்ஸ் போடுறாங்க. Bigg Boss டீமை பத்தியே தப்பா பேசியிருக்காங்க. Vijay Sethupathi அண்ணா அவங்க வந்து என்ன சொல்றேன்னே தெரியல, என்ன நடந்துச்சு அப்படின்றத வந்து பார்க்கலாம், சரிங்களா? ஒண்ணு. ரெண்டு, Sabarinathan அவர்களுடைய விடயத்துல மாட்டிக்கிட்ட இந்த VJ Parvathy செய்கின்ற அசிங்கங்கள், விஜே பார்வதியின் காதலன் உண்மையான மாமாவா அப்படின்ற மாதிரி மக்கள் வச்சு செஞ்சு கொண்டிருக்காங்க. இப்படி ஒரு காதலனா, காசு வேணும், நீ போய் இன்னொருத்தனை லவ் பண்ணு அப்படின்னு சொல்லி அனுப்புறானே, இவன் ஒரு ஆளா அப்படின்ற மாதிரி எல்லாம் மக்கள் சோசியல் மீடியால வச்சு செஞ்சு கொண்டிருக்காங்க. சரி, அது என்ன விடயம் அப்படின்றதையும் இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள், கேள்விகள் ஏதாவது இருந்துச்சுன்னா கேளுங்க, சொல்லுங்க, அதை பத்தியும் பேசலாம், பார்க்கலாம். லைக் பண்ணுங்க மக்களே. ஓகே, முதலாவது விடயம் நம்மளுடைய Sabarinathan அவர்கள் விடயத்திலிருந்து ஆரம்பிக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா VJ Parvathy அப்படின்னவங்க, இந்த அது எனக்கு புரியல மக்களே. இப்ப ஈக்குவலிட்டி ஈக்குவலிட்டி அப்படின்னு சொல்றாங்க, ஆணும் பெண்ணும் ஈக்குவல் அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு Bigg Bossல அப்படி ஈக்குவலிட்டி கரெக்டா பண்ண ஒரு நபர் அப்படின்னா நான் வந்து இவங்களை சொல்வேன். இந்த Bigg Boss சீசன் 5ல அமீர் வர்சஸ் அக்ஷரா ரெட்டி அவங்களுக்கு ஒரு டாஸ்க் ஒன்று நடந்துச்சுல்ல, பிசிக்கல் டாஸ்க்கு, அதுதான் ஈக்குவலிட்டிக்கு மீனிங். அந்த பொண்ணு மேல மரியாதை வருது, சத்தியமா சொல்றேன், அக்ஷரா ரெட்டி மேம் மேல அவ்வளவு தூரம் மரியாதை வருது. இப்படி இந்த VJ Parvathy, Sandra போன்ற கேடுகட்ட எச்சைகளை பார்க்கக்குள்ள சத்தியமா அந்த பொண்ணு மேல அவ்வளவு மரியாதை வருது.
ஸோ அப்ப அப்படி இருக்கக்குள்ள இந்த VJ Parvathy என்றது எப்ப ஒருத்தனை மாட்டி விடலாம், ஒருத்தனோட வாழ்க்கையை அழிக்கலாம் என்று பார்த்து கொண்டிருக்கின்ற ஒண்ணு. இப்ப நம்ம சோறை திண்டு வளர்ந்தவங்க, எங்களோட அப்பா அம்மா நல்ல சாப்பாடு தந்தவங்க, நீங்க எல்லாரும் தான் சரிங்களா. Sabari கனிக்கு சப்போர்ட் பண்ற, நல்லவங்களுக்கு சப்போர்ட் பண்றவங்க, நல்ல முறையில தான் வளர்ந்தது, நல்ல முறை தான் சாப்பிட்டது. ஆனா இந்த VJ Parvathy என்றது கவர் போட்டு தானே தின்னுச்சு. காமரினோட பேசினது இல்ல அந்த அசிங்கம், அதைத்தான் தின்னுச்சு, அப்படித்தான் வளர்த்துருக்காங்க. அப்ப அதுக்கு சப்போர்ட் பண்றவங்களை பத்தி நம்ம என்ன பண்ண முடியும்? அப்ப அது வந்து அந்த VJ Parvathy என்றது ஆண்களை வந்து தொடக்கூடாத இடத்துல எல்லாம் தொடும். இப்ப Sabari அவர்களை கூட இப்ப மூணாவது வீக் என்னவோ ஒரு அவருடைய ஒரு பின்பக்கத்துல வந்து தட்டும். நேத்து வந்து பாத்தீங்கன்னா எஃப்ஜி அவர்களையும் அந்த பக்கத்துல தட்டும், பிறகு கையை இன்னொரு பக்கம் கொண்டு வர அவர் தட்டி விட்டுருவார். அதுக்கப்புறம் வேற மாதிரி அது வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுது. அப்போ இது ஈக்குவலிட்டி எங்க? இதுவே ஒரு ஆண் பண்ணியிருந்தா இன்னைக்கு நிலைமை என்ன? அப்ப இன்னொன்னு, இந்த விஜே பார்வதிக்கு மக்கள் மத்தியில Bigg Boss ஷோக்குள்ள வர முதலே அதுக்கு மரியாதை இல்லை. ஏன்னா அந்த அம்மாவோட வீடியோக்களை பார்த்தாலே தெரியும், அசிங்கமா இருக்கும், அவ்வளவு கேவலமா இருக்கும். அந்த வார்த்தை பிரயோகமே தமிழை கொச்சப்படுத்துற மாதிரி அசிங்கமான இரட்டை அர்த்த வார்த்தைகள் பாவித்து தான் பிரபலமான ஒரு நபர், கேவலம். சோ அப்ப அந்த ஒரு நபரை வந்து மக்கள் மத்தியில சப்போர்ட்டே இல்லை. ஆனா இப்ப அந்த நபருக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி இருக்குன்னா பிஆர் டீம், பெய்ட் போர்ட்ஸ், சரியா? அப்ப இப்ப மக்களோட மிகப்பெரிய கேள்வி Vijay Sethupathi அண்ணா அவர்களிடம், இதுல ஆண்கள் பெண்கள் ஈக்குவல் அப்படின்னு வந்து சொல்ற நீங்க ஏன் இதெல்லாம் கேக்குறீங்கல்ல? நாங்க டேக் பண்றோம், நாங்க போடுறோம், நீங்க ஏன் கேக்குறீங்கல்ல? அப்ப ஆண்களுக்கு உணர்வுகள் இல்லையா, மரியாதை இல்லையா? VJ Parvathy போன்ற ஒரு நபர் கிட்ட வந்தாலே எனக்கு அருவருப்பா இருக்கு, நான் வந்து எழுந்து போயிடுவேன், எனக்கு பிடிக்காது. ஒரு இவ்வளவு மக்கள் பார்க்குற ஷோல கவர் போட்டு தின்னுவன் என்று ரசிச்சு பேசின ஒண்ணு, அதுக்கு பக்கத்துல இருந்தா நம்மளுடைய இமேஜ் என்ன ஆறுது? சத்தியமா நானும் சரி, நான் பழகுற நபர்களும் சரி, அப்படிப்பட்ட ஒரு நபர் பக்கத்துல கூட இருக்க மாட்டோம். ஆனா அந்த நபர் வந்து அடுத்தவங்களை அவங்களோட விருப்பமே இல்லாம, முக்கியமான ஆண்களை அவங்களோட பிரைவேட் பார்ட்ல பின்னுக்கு தட்டுறது, இப்படி கையை வைக்க வாரது, இதெல்லாம் எந்த விதத்தில் நியாயம்? அப்ப இதை வந்து சொன்னா அதுக்கு மரியாதை இல்லை. ஆனா VJ Parvathy போன்றவங்க வந்து ஏதாவது சொன்னா அதை பெருசா படுத்துறது. இதை வெளியில இருக்க பிஆர் டீம் பெய்ட் போர்ட்ஸ் வந்து பண்ணா பரவாயில்ல. ஆனா ஷோவை நடத்துறவங்களே கேட்காம இருக்கிறது, நியாயம் கொடுக்காம இருக்கிறது, நியாயம் பேசாம இருக்கிறது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்றது மக்கள் நைட்ல இருந்து நிறைய விடயங்கள் கேட்டுக்கொண்டிருக்காங்க. இது VJ Parvathy என்ற ஒரு அசிங்கம் பிடித்த ஒரு நபர் பண்ற அசிங்கங்களுக்கான குறும்படம், சரிங்களா? இது ஒண்ணு. ரெண்டாவது விடயம் வந்து பாத்தீங்கன்னா அந்த Sandra Sandra வந்து Vijay Sethupathi அவர்கள் அண்ணா அப்படின்னாங்க. அதுல முதலாவது கிராண்ட் செகண்ட் அவங்க வைல்ட் கார்டு இந்தியா வரைக்குள்ள Vijay Sethupathi அவர்களே சொல்றாங்க, உங்களோட மனைவி எனக்கு தெரியாது, இப்பதான் பாக்குறோம் அப்படின்னு. ஸோ அப்ப Vijay Sethupathi அவர்கள் உங்களுக்கு இந்த மெசேஜ் என்னன்னா, சில மனிதர்கள் இருக்காங்க, தங்களுடைய தேவைகளுக்காக உறவு முறை வச்சு அவங்கள யூஸ் பண்ணிக்குவாங்க. Sandra அப்படிப்பட்ட நபர். ஸோ அப்ப நீங்க ஒரு ஹோஸ்ட்ன்ற இடத்துல இருக்கீங்க அப்படின்றதுனாலதான் இந்த அண்ணா. அதே நேரத்துல மனசுக்குள்ள நிறைய வன்மம் இருக்கு. என் புருஷ ஆரம்பத்துல ஃபேமஸா இருந்தா அப்ப Vijay Sethupathi எதுவுமே இல்லை, இப்ப Vijay Sethupathi பெரிய ஒரு ஆள், என் புருஷன் ஒண்ணுமே இல்லாத மண்ணா இருக்கான் அப்படின்னு ஒரு பயங்கர வன்மம் இருக்கு. அந்த மூஞ்சியை பார்த்தாலே தெரியும். ஆனா இப்ப உங்களோட தேவை தேவைன்றதுக்காக அண்ணா அப்படின்னு அதுவும் கொண்டாடுறாங்க. Vijay Sethupathi அண்ணாட்ட சொல்லுவேன், அவர் வந்து பார்ப்பாரு, விக்கல் விக்ரம் வந்து சேது அண்ணா செஞ்சபடியா என்கிட்ட மன்னிப்பு கேட்டாரு, இன்னொருத்தர நக்கல் அடிக்கிறாங்க. இதுதான் நீங்க படிப்பிக்கிற பாடமா சேது அண்ணா? மக்களோட கேள்விகள். இன்னொன்னு, Bigg Boss டீமுக்கே இந்த அம்மா ரூல்ஸ் போடுது. என்ன அப்படின்னா, இவர் எஃப்ஜி அவர்கள் வந்து ஒரு டாஸ்க்ல உப்புக்கு சப்பா அப்படின்னு சொல்லிட்டார். அது கெட்ட வார்த்தையே இல்லை. அதை கெட்ட வார்த்தைன்னு சொல்லிட்டாங்களா, என்னட்ட இப்படி நடந்துக்கிட்டானா அப்படின்ன மாதிரி இந்த Sandra புருஷன்கிட்ட எகிரிக்கிட்டு இருக்கு, VJ Parvathy கிட்ட எகிரிக்கிட்டு இருக்கு. இந்த அம்மா Sabari அவர்களை பத்தி பைத்தியம், சைக்கோ, மென்டலு அப்படின்ற மாதிரி கேரக்டர் சரியில்லை அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. அடுத்தவங்கள்ட்ட ஜாதியை பத்தி பேசுவாங்க. இதெல்லாம் கேட்க மாட்டாங்க. ஏன்னா அண்ணன் இல்லை Vijay Sethupathi அவர்கள், அண்ணன் வந்து தங்கச்சி எதுவும் கேட்க மாட்டாரு என்ற தைரியத்துல பயங்கரமா கடைசியா Bigg Boss உக்கே வந்து அவங்க சொல்றாங்க என்னன்னா, இதை வந்து நீங்க வீக்கெல்ல செய்யணும், எஃப்ஜியை வச்சு செய்யணும், அப்படி நீங்க கேட்கலன்னா அந்த Bigg Boss ஓட ஐலோகோட கண்ணை மூடிடுங்க அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. இப்படி ஒரு கேவலமான ஒரு போட்டியாளர் நான் பார்த்ததில்லை. இதெல்லாம் Vijay Sethupathi அவர்கள் போன வாரம் கண்டிப்பா அந்த குறும்படம் போட்டிருக்க வேண்டிய நபர் யாருன்னா Sandra, VJ Parvathy. இந்த ரெண்டு அசிங்கம் பிடிச்ச போட்டியாளர்களையும் போட்டிருக்கணும். போடாம விட்டபடியால் தான் இந்த வீட்டை வந்து நாரடிச்சு கொண்டிருக்குது. சரியா? Bigg Boss ன்றது நல்லவர்களுக்கான ஷோ, பழக்க வழக்கத்தை கற்றுக் கொடுக்கிற ஷோ, கலாச்சாரத்தை கற்றுக் கொடுக்கிற ஷோ. கலாச்சார சீர்கேடு பழக்க வழக்க சீர்கேடுக்கு இல்லை. இப்ப நம்ம ஒருத்தங்க இப்ப Sabarinathan கனியவர்களை பத்தி பேசலன்னா நிறைய நல்ல விடயங்கள் அவங்க Bigg Boss ல பேசுறத பத்தியே பேசலாம். ஆனா VJ Parvathy, Sandra, காமருடீன் இப்படியான நபர்களை பத்தி பேசலன்னா நம்ம பண்ற வேக் எப்படி இருக்கும்னா, மாமா வேலை பாக்குற மாதிரி இருக்கும். டார்ச்சை பிடிச்சிட்டு என்னென்ன நடந்துச்சு அப்படின்னு பாக்குற மாதிரி இருக்கும். அப்ப அப்படிப்பட்ட நபர்களுக்கு சப்போர்ட் பண்றதும் அதே மாதிரி தான். இது Vijay Sethupathi அண்ணாக்கும் பொருந்தும், என்ன தொழில் அப்படின்ற மாதிரி. இது நைட்டு நடந்த அப்டேட் மக்களே, சரிங்களா? நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க, லைக் பண்ணுங்க. Sabari அவர்களுக்கு, கனி அவர்களுக்கு, விக்கல்ஸ் விக்ரம் அவர்களுக்கு உங்கள் ஆதரவை கொடுங்க, உங்கள் ஓட்டை போடுங்க. நான் Sabari க்கு தான் ஓட் போடுறேன். நன்றி.